நேற்றைய தினம் ஜெய்பீம் படம் பார்த்தேன். படத்தின் நினைவுகள் இரவு முழுவதும் என்னை தூங்க விடவில்லை. இருளர் மக்கள் படும் துன்பங்களையும் துயரங்களையும் துல்லியமாக கலைபூர்வமாக இந்த படம் எடுத்து சொல்லியிருக்கிறது. நடந்த ஒரு நிகழ்வை திரைக்கதையை புனைவாக தயார் செய்திருந்தாலும் இந்த படத்தில் வரும் காட்சிகள் மக்கள் மனதில் ரணங்களை ஏற்படுத்துகிறது. இது எங்கேயா கேட்ட மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஜெய்பீம் படம் பார்த்துட்டு கொடுத்த ரிவ்யூ தான் இந்த அறிக்கை. இந்த அறிக்கைக்கும் இன்னைக்கு பேச போகிற விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இன்றைக்கு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் ஒரு இளைஞர் வந்து காவல் நிலையத்தில் மரணம் அடைஞ்சிருக்காரு. உறவினர்கள் வந்து இது காவல்துறை அடித்து அவரை கொன்றிருக்குன்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் எத்தனையோ காவல் நிலைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. தென்னிந்தியாவிலே தமிழ்நாடு தான் காவல் நிலைய மரணங்களில் முதல்ல இருக்குதுன்னு குற்றச்சாட்டு இருக்குது. இந்தியா முழுக்க பதினோராயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து காவல் நிலையத்தில் மரணம் அடைந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. முழுமையாக இதுவரைக்கும் எத்தனை காவல் நிலைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு, இதுவரைக்கும் அவர்களுக்கு கிடைத்த நீதி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்துருவோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இன்னைக்கு சிவகங்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவகங்கை திருப்புவனம் என்ற பகுதியை சேர்ந்தவர் அஜித்குமார். அந்த அஜித்குமார் வந்து சிவகங்கை திருப்புவனத்தில் ஒரு கோவிலில் வந்து காவலாளியாக பணியாற்றுறாரு. அப்படி பணியில் இருக்கும்போது பக்கத்து ஊரை சேர்ந்த இருவர் வந்து காரில் வராங்க, தாய் மற்றும் மகள். தாய் அவர்களால் வந்து நடக்க முடியாது. அதனால வந்து அங்கே இருக்கிற அஜித்குமார் அவர்கள் வந்து உதவி பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற ச சக்கர நாற்காலியில் வச்சு அவரை வந்து தள்ளிட்டு போகிறாங்க. அப்போ அந்த பெண்ணும் வந்து சொல்கிறாங்க, வண்டியை வந்து வேறு இடத்துல பார்க் பண்ணிடுறீங்களான்னு சொல்லி அஜித்குமார்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு வாகனம் ஓட்ட தெரியாது, வேற யார்ட்டையா கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. வேற ஒருவர்கிட்ட சாவியை கொடுத்து காரை வந்து பார்க் பண்ணுறாங்க. பார்க் பண்ணி முடிச்சோன்னே கோவிலில் வந்து அந்த இரண்டு பேரும் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வந்து காருக்கு வராங்க. காருக்கு வந்துட்டு அவங்க பின் சீட்டில் பார்த்தா ஐந்து பவுன் நான் தங்க நகையை வந்து காணோம். இது தெரிஞ்ச உடனே அவங்க வந்து திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தங்க நகையை வந்து காணோம், இங்கே இருக்கிற காவலாளிகிட்ட கொஞ்சம் விசாரிங்கன்னு சொல்கிறாங்க. இதனை தொடர்ந்து திருப்புவனம் காவல்துறை வந்து ஐந்து பேரை வந்து விசாரணைக்காக அழைச்சிட்டு போகிறாங்க. அஜித்குமார், அவருடைய தம்பி மற்றும் ஒரு மூவரை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனதில் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைகிறாரு. மரணம் எப்படி அடைகிறாரு அப்படிங்கிறதுக்கான இன்னும் எந்த ரிப்போர்ட்டுமே வந்து வெளியாகல. ஆனால் அவர் வந்து மரணம் அடைஞ்சிருக்காரு. முதல்ல காவல்துறை வந்து அவரை தாக்கியதாக வந்து சொல்லப்படுகிறது. அவருடைய தம்பியும் வந்து தாக்கியிருக்காங்க. ஐந்து பேரையும் பயங்கரமாக வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கிட்டு வந்து காவல்துறை வந்து விடுவிச்சுட்டாங்களாம். விடுவிச்ச பின்பு அதுக்கப்புறம் வந்து சிறப்பு அதிரடி பிரிவு வந்து மீண்டும் அவரை வந்து காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைத்துட்டு போனார்கள் அப்படின்னு சொல்லி உறவினர்கள் வந்து சொல்றாங்க.
அப்படி போனவர் மரணமாக தான் வந்திருக்காரு. அவருடைய உடல் மட்டும்தான் வந்திருக்கு. அவரை வந்து மரணம் அடைஞ்சாருன்னு சொன்னோடனே அவரை வந்து மதுரையில் இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு வந்து கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே போனோடனே அவர் வந்து பரிசோதனை செய்து பார்த்தோன்னே அவர் மரணம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாயிருக்கு. ஏன் காவல்துறையினர் வந்து ஒருவர் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னோடனே ஏன் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போகல, ஏன் தனியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர்களுடைய உறவினர்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. இது திட்டமிட்டபடி காவல்துறை வந்து அவரை வந்து அடித்து கொலை பண்ணி விட்டது அப்படின்னு சொல்லி அந்த உறவினர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கண்டன அறிக்கைகள் வந்து கொடுத்துருக்காரு. சமீபத்தில் நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. என்ன அறிக்கைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளும் வந்து காணொலியில் வந்து பேசியிருந்தோம். சாத்தான்குளத்தை சேர்ந்த ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக இதே போல வந்து அழைத்து செல்லப்படுகிறார். அழைத்து செல்லப்பட்ட அவங்க வந்து இரண்டு பேரும் வந்து காவல் நிலையத்தில் மரணம் அடைகிறாங்க. எப்படி இந்த மரணம் நடந்துச்சு, யார் யாரெல்லாம் இதற்கு காரணம்னு சொல்லி ஒன்பது பேர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. ஒன்பது பேரும் இன்னைக்கு வரைக்கும் வந்து விசாரணை தான் போயிட்டு இருக்கு. அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது. கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த இந்த குற்றத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் திமுக ஆட்சியில் எந்த ஒரு தண்டனையும் ஏற்படுத்தி கொடுக்கல அப்படிங்கிறது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அந்த ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அவர்களோட உறவினர்கள் வந்து பேசியிருந்தாங்க. நம்மளும் அந்த காணொலியெல்லாம் வந்து பார்த்தோம். அப்படி இருக்கும்போது மீண்டும் இப்படி ஒரு மரணம் வந்து காவல் நிலையத்தில் வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு பதில் தர வேண்டிய தமிழ்நாடு அரசு இதுவரைக்கும் அமைதியாக தான் இருக்குது. இந்த நிகழ்வு நடந்த ஒரு எட்டு ஒன்பது மணி நேரம் வந்து ஆயிருச்சு. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஏற்கனவே ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அவர்கள் மரணமடைந்து ஐந்தாண்டு காலம் ஆகுது. ஐந்தாண்டு காலம் ஆகியும் அதற்கான நீதி வந்து இன்னும் கொடுக்கப்படல. சிபிஐயில் வந்து இந்த வழக்கு இருக்குது. அந்த வழக்கை வந்து கால நீட்டிப்பு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க கோர்ட்டில் அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு. மரணத்துக்கான விசாரணையை உடனடியாக தொடங்கியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இது வரைக்கும் எந்த ஒரு விசாரணையுமே நடத்தலை. இதுதான் முதல் முறையா, இல்லை இதுதான் இரண்டாவது முறையா, இதுதான் மூன்றாவது முறையா தமிழ்நாட்டில் காவல் நிலையத்தில் மரணம் ஏற்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சவுத் இந்தியாவிலே, தென்னிந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்ல இருக்குது. என்னென்னு கேட்குறீங்களா? காவல் நிலையத்தில் மரணம் ஏற்படுறது. காவல் நிலையத்தில் மரணம் அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து மனித உரிமை ஆணையம் வந்து வரையறுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்தில் காவலர்கள் தாக்கி அவங்க வந்து மரணம் அடைஞ்சாலும் காவல் நிலைய மரணம் தான். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர்கள் வந்து மரணம் அடைந்தாலும் காவல் நிலைய மரணம் தான். அவர்களுக்கு வேறு எப்படியான மரணம் வந்தாலும், ஒருவேளை தற்கொலை செய்து கொண்டாலும் அது காவல் நிலைய மரணம் தான். ஒரு போலீஸோட கஸ்டடியில் இருக்கும்போது அவங்க இறந்து போயிட்டா அது கஸ்டடியல் டெத்தாக தான் கருதப்படும். இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம்னு சொல்லுது. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மனித உரிமை ஆணையத்துக்கு கொடுத்த அதிகாரத்தின் அடிப்படையில் மனித உரிமை ஆணையம் சொல்லுது. நமக்கு ஒரு கேள்வி இருக்குமா, எத்தனை மரணங்கள் இது வரைக்கும் நடந்துச்சு, நீ வந்து முதல் இடத்துல இருக்குதுன்னு நீங்கள் சொல்றீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித உரிமை ஆணையம் கொடுக்குற தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பதினோராயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது மரணங்கள் இந்தியா முழுக்க காவல் நிலையங்களில் வந்து பதிவாயிருக்கு. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட மரணங்கள் வந்து பதிவாயிருக்கு. குறிப்பாக தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு மரணங்கள் வந்து காவல் நிலையத்தில் வந்து பதிவாயிருக்கு. அந்த மரணங்களுக்கான விசாரணை வந்து சரியாக நடந்துச்சா, அந்த மரணங்களுக்கு கா காரணமாக இருந்தவர்களுக்கான தண்டனை வந்து வழங்கப்படுச்சான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் சொற்பம் தான், ஒரு இரண்டு மூன்று பேர். இன்னும் விசாரணை வந்து நம்ம நடந்துட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதை ஏன் கேட்குறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நடந்த ஒரு காவல்துறை மரணம், காவல் நிலைய மரணத்துக்கு இப்போ தான் சமீபத்தில் வந்து தீர்ப்பாகி அதை சார்ந்த காவலர்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. அதில் ஒருத்தர் இப்போ எஸ்பி டிஎஸ்பியாகவும் இருந்தார்.
இப்படி ஒரு பக்கம் காவல்துறையின மரணங்கள் வந்து அதிகரிச்சுட்டே போகுது, இதோட தொடர்கதியாக ஆகிட்டு வருதுன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் ஆரம்ப புள்ளி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காவல் நிலையத்தில் கையில் காலில் வந்து கெட்டு போடுறாங்க, பாத்ரூமில் வந்து கைதிகள் வந்து வலிக்கு விழுகிறதுனால அவங்க கை காலில் வந்து கெட்டு போடுறாங்கன்னு சொல்லி காவல் தரப்பில் வந்து சொல்லுவாங்க. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அந்த கெட்டு வந்து எப்படி போடப்படுது, அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து காவல் நிலையத்திலும் சரி சிறைசாலையிலும் வந்து கொடுக்கப்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனோட தொடர்ச்சியாக தான் இப்படி காவல் நிலையத்தில் வந்து மரணங்கள் ஏற்படுது. அவங்க வந்து ஒரு கையை உடைக்கிறது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தாக்கும்போது அவர் வந்து மரணம் அடைஞ்சிடறாங்க. அதோட கண்டினியூஷன் தான் இப்படி வந்து மரணம் ஏற்படுதுன்னு சொல்லி மனித உரிமை ஆணையர்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. காலில் கட்டு போடுறத ஆரம்பித்து ஒரு உயிரே வாங்குற அளவுக்கு காவல்துறையினர் வந்து தாக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு இருக்குது. அதோட சாட்சியங்கள்லாம் சில சம்பவங்கள் வந்து இப்படி நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக ஜெய்பீம் படம் பார்த்து விட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அறிக்கை கொடுத்த அவர் வந்து அவருடைய ஆட்சியில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஐந்துலேருந்து ஏப்ரல் பதினாறு வரைக்கும் பன்னெண்டு நாட்களில் மட்டும் நான்கு காவல்துறை மரணங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு, காவல் நிலைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து இதற்கான விசாரணைக்கான ஒரு ஆணையம் அமைக்கலை, விசாரணை வந்து நடைபெறுதா நடைபெறலையான்னு கூட வெளியே தெரியலை. படம் பார்க்குறாரு, ரிவ்யூ கொடுக்குறாரு, அவர் வந்து நான் கண் கலங்கினேன், என்னால் தூங்க முடியலன்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்ணீர்லாம் வடித்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய ஆட்சியில் அவருடைய காவல்துறையினர் அவருக்கு கீழே செயல்படுற காவல்துறை நிலையங்களே இப்படியான மரணங்கள் ஏற்படுங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியலையாங்கிறதும் நமக்கு தெரியலை. இந்திய மனித உரிமை ஆணையம் இன்னும் சில அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தகவலை வந்து வெளியிடுறாங்க. இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்களுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வந்து விசாரணை நடத்தியிருக்காங்களாம். அந்த விசாரணை தொடர்ந்து கொண்டே இருக்குதான். ஒரு காவலர் கூட இன்னும் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கல, உயிரிழந்தவர்களுக்கான நீதியும் பெற்றுக் கொடுக்கலன்னு சொல்லி மனித உரிமை ஆணையம் வந்து பொங்குறாங்க. மனித உரிமை ஆணையம் இந்திய அரசின் கீழ் செயல்படுற ஒரு ஆணையம். அந்த ஆணையத்துக்கு போதுமான அதிகாரம் கொடுக்காதனால தான் இத்தனை காவல்துறை மரணங்கள் ஏற்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அவங்க வைக்கிறாங்க. இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க இவ்வளோ நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஓரத்தில் வைப்போம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பதவியேற்ற உடனே வந்து கொடிநாள் நடந்துச்சு. அந்த கொடிநாளில் வந்து காவல்துறையினர்கிட்ட ஸ்டாலின் அவர்கள், அதாவது காவல்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொன்னார்னா, இனி ஒரு காவல் நிலைய மரணங்கள் கூட தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடாது, காவல் நிலைய மரணங்கள் இல்லாத தமிழ்நாடை வந்து நம்ம உருவாக்கும், உறுதி ஏற்போம் சொல்லி காவல்துறையினர் மத்தியில் உறுதி ஏற்றாரு. காவல்துறைக்கு ஒரு ஆணையாகவும் இதை பிறப்பித்தார். அதன் பின்பு நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நான்கு ஆண்டுல எத்தனையோ மரணங்கள் பார்த்துருக்கோம், எத்தனையோ துப்பாக்கி சூடுகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம், எத்தனையோ கை கால்கள் உடைப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். இது வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து எங்கேயுமே வாய் திறக்கல, இது வரைக்கும் ஒரு அறிக்கை கொடுக்கல, இது வரைக்கும் ஒரு கண்டனம் தெரிவிக்கல. ஏன் அவரோட ஆட்சியில் செயல்படுறாங்க. இது அதிகபட்சமாக என்ன செய்வாங்க, காவல் நிலையத்தில் ஒரு மரணம் ஏற்பட்டால் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஆயுதப்படைக்கு மாற்றுவாங்க. அப்படி இந்த வழக்கிலையும் ஆயுதப்படைக்கு மாற்றிடக்கூடாது, சஸ்பெண்ட் மட்டுமே செய்திடக்கூடாது, அந்த காவல்துறை அதிகாரிகளை கைது செய்யணும்னு சொல்லி உறவினர்கள் வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. சிவகங்கையில் நேற்றைய தினம் நடந்த இந்த காவல்துறை மரணம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
நமக்கு இருக்கிற கேள்வி என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஜெய்பீம் விசாரணை போன்ற படத்தை வந்து யாராவது இந்த சிவகங்கையில் நடந்த மரணத்தையும் வந்து திரைக்கதையாக எழுதி ஒரு படமாக எடுத்து தற்போதைய காவல்துறை அமைச்சராகவும் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகவும் இருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போட்டு காமிச்சதுக்கப்புறம் கண்ணீர் வெடிச்சு கோபம் வந்து நரம்பு புடைக்க காவல்துறையை கட்டுப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் கீழே இருக்கிற காவல்துறையை வந்து கட்டுப்படுத்துவாரோ என்னமோ. இந்த வழக்கில் சிவகங்கையில் நடந்த இந்த கொலைக்கு வந்து சரியான நீதி பெற்று தரணும், நான் சரியாக தான் செயல்படுறேன், என் பார்வைக்கு வந்து நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லுவாரா, இல்லை என் பார்வைக்கு வந்த பின்பும் நான் வந்து அமைதியாக தான் இருப்பேன், என்னால் காவல்துறை வந்து கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நினைக்கிறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.